JULY 26. வேத வசனத்தை படியுங்கள். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு. கொலோசெயர் 3:16. ஒரு குறிப்பிட்ட தேவ பிள்ளையினுடைய மகன் சிறுவனாக இருந்தபோது ஞாயிறு பள்ளியில் பயின்று ஏராளமான வேத வசனங்களை கற்றுக்கொண்டான். ஆனால் ஆவிக்குரிய சத்தியங்கள் ஒன்றையும் அறியாதவனாகவே அவன் வளர்ந்து வந்தான். அவனுடைய வாலிப பருவத்தில் ஒரு நாள் அவன் அதிகமாய் மனசோர்வுற்று தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் ஒரு முந்திரி மரத்தின் மேல் ஏறி அதன் ஒரு கிளையில் ஒரு கயிற்றை கட்டி தன் கழுத்தை சுற்றி சுருக்கு போட்டான். மரத்திலிருந்து குதிப்பதற்கு முன் ஒரு சிறிய ஜெபம் செய்யலாம் என்று அவன் எண்ணினான். அவன் அவ்விதம் ஜெபித்தபோது பல வருடங்களுக்கு முன் அவன் ஞாயிறு பள்ளியில் படித்திருந்த ஒரு வசனம் திடீரென அவன் மனதில் வந்தது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். தான் செய்யப்போவது ஒரு சபிக்கப்பட்ட காரியம் என்று அவன் மனதில் உதித்தது. உடனே அவன் மரத்திலிருந்து கீழே இறங்கினான். அவன் தன்னுடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு தன்னுடைய ஜீவியத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தான். இப்போது அவன் பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கென்று ஆழமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவனாக ஜீவித்து வருகிறான். வேதாகமத்தை நாம் படிக்கும்போது ஆரம்பத்தில் சில வசனங்கள் நம்மில் யாதொரு ஆழ்ந்த பயனையும் ஏற்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சரியான நேரத்தில் நம்முடைய ஜீவியத்தில் கிரியை செய்யும். கர்த்தராகிய இயேசு, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்றுரைத்திருக்கிறார். ஆகவே வேத வாக்கியங்களை தியானிப்பதையும் வேத பகுதிகளை மனப்பாடம் செய்வதையும் நாம் அலட்சியம் பண்ணாதிருப்போமாக.